ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பாக நேசிக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நம்முடைய பிதாகிய தேவனாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. விசேஷிதமாக மார்ஸ் மேடை என்கிற நிகழ்ச்சியின் மூலமாக ஆண்டவருடைய உண்மைகளை தெரிஞ்சிட்ருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சின்ன உண்மையினுடைய தலைப்பு என்னன்னு சொல்லி கவனிக்கும் பொழுது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு சதா காலங்களிலும் அதிகாரம் உண்டா அப்படின்ற ஒரு கேள்வி. இந்த கேள்வியை கேட்கும் பொழுது சில பேருக்கு வியப்பாக இருக்கலாம். காரணம் என்னென்னா, இது ரொம்பவும் ஒரு பலவீனமான ஒரு கேள்வியாக இருக்குது அப்படின்னு கூட நீங்கள் அதை யோசிக்கலாம். ஆனால் நம்ம கொஞ்சம் நிதானித்து பார்க்கலாம். பாருங்க, நம்முடைய ஆண்டவர் இந்த பூமிக்கு வருவதற்கு முன்பாக பிதாவாகிய தேவன் நம்முடைய ஆண்டவரை பரலோகத்தில் எல்லா காரியங்களுக்காகவும் பயன்படுத்தினார். இதை நம்ம எங்கே தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லி பார்க்கும்போது பாருங்க, கொலோசியரில் 1ஆம் அதிகாரத்தில் 16ஆம் வசனத்தில் நமக்கு தெரியும், சகலமும் அவரை கொண்டும் அவருக்கென்றும் சிருஷ்டிக்கப்பட்டது அப்படின்னு கூட பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும். சரிங்களா? அப்போ அந்த இடத்துல அவருடைய வல்லமைகள் அதிகாரங்கள் செயல்பட்டுக்கின்றது நமக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அதே மாதிரி இந்த பூமிக்கு நம்முடைய ஆண்டவர் இந்த பூமியில் மரியம்மா வயிற்றுல மகனாக அவர் பிறக்கும் பொழுது அவருக்கு சகல ஞானங்களை தேவன் கொடுத்திருந்தார். ஞானஸ்நானம் எடுத்த அந்த காலப்பகுதியிலிருந்து பரிசுத்த ஆவியை பிதாவாகிய தேவன் நம்முடைய ஆண்டவருக்கு அளவில்லாமல் கொடுத்திருந்தான்னு கூட நம்ம வாசிக்கிறோம். பாருங்க, யோவான் 3ஆம் அதிகாரம் 34ஆம் வசனத்தில் நம்ம அதை வாசிக்கும்போது நமக்கு தெரியும், பரிசுத்த ஆவியை அளவில்லாமல் கொடுத்திருந்தான்னு கூட நமக்கு தெரியுது. அந்த மாதிரி சகல அதிகாரங்கள் பார்த்தீங்கன்னா அவர் பெற்றிருந்தும் கூட அந்த காலப்பகுதியில் என்னென்ன அதிகாரங்கள்லாம் செயல்படுத்த முடியுமோ எல்லாத்தையும் செயல்படுத்திட்டார். இப்படியாக நம்முடைய ஆண்டவருடைய அந்த ஞானமான காரியங்கள், வல்லமையான காரியங்கள், நீதியுள்ள காரியங்கள் இந்த ரெண்டு காலப்பகுதியிலும் விசேஷமாக பார்த்தீங்கன்னா செயல்பட்டிருக்கின்றது நமக்கு தெரியும். அதுக்கப்புறமா நம்முடைய ஆண்டவர் இந்த பூமியில் வாழ்ந்து மரித்து உயிர்த்தெழுந்தார். உயிர்த்தெழும் பொழுது பார்த்தீங்கன்னா அவர் சொன்ன அந்த வார்த்தையில் மத்தேயுல 28ஆம் அதிகாரம் 18வது வசனம் வாசிக்கும் பொழுது, வானத்திலையும் பூமியிலையும் சகல அதிகாரங்களும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்குது அப்படின்னு கூட நம்ம பார்த்துட்டோம். பாருங்க, இப்போ என்ன புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, நம்முடைய ஆண்டவர் பரலோகத்தில் இருந்தார், சகல அதிகாரங்களையும் ஞானங்களையும் வல்லமைகளையும் செயல்படுத்தி தான் பார்த்துட்டோம். பூமிக்கு அவர் ஒரு மனிதனாக பிறக்கும் பொழுது அந்த காலப்பகுதியிலையும் சகல அதிகாரங்களையும் ஞானங்களையும் வல்லமைகளையும் அவர் தேவைக்கேற்ப பயன்படுத்தினான்றதையும் புரிஞ்சுக்கிட்டோம். அதே மாதிரி மரித்து உயிர் தெழுந்ததுக்கு அப்புறமா சகல அதிகாரங்களும் அங்கே அவருக்கு கொடுக்கப்பட்டிருந்தது அப்படின்னு கூட நம்ம மிக மிக தெளிவாக நம்ம பார்த்துட்டோம். ஆனால் இந்த பாடத்தினுடைய கேள்வி என்னது? நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு சதா காலங்களிலும் அதிகாரம் உண்டா அப்படின்ற ஒரு கேள்வி தான் நம்ம கேட்டிருந்தோம். அந்த கேள்விக்கான பதில் பார்த்தீங்கன்னா இல்லை என்பதுதான் பதில். அப்போது இந்த மூன்று முக்கியமான காலப்பகுதியில் எந்த டைமில் அவருக்கு வந்து இந்த அதிகாரங்கள் வந்து செயல்படுத்த முடியாத அளவுக்கு இருந்தது பாருங்க. நம்முடைய ஆண்டவருக்கு எல்லா அதிகாரங்களையும் வல்லமைகளையும் பிதாகிதேவன் கொடுத்திருந்தா கூட ஏதோ ஒரு காலப்பகுதியில் அந்த முழு அதிகாரங்களும் வல்லமைகளும் ஞானங்களும் எல்லாம் பார்த்தீங்கன்னா செயல்படுத்த முடியாத அளவுக்கு அவர் இருந்தார். அதுதான் உண்மை. அப்படி அவர் எங்க இருந்தான்னு சொல்லி பார்க்கும் பொழுது ஏறக்குறைய 3 நாள் இந்த பூமியில மரித்த நிலைமையில இல்ல, மரணத்துக்குள்ளாவே இருந்தார். அவர் மரித்து விட்டார் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். அப்போ மரணத்துக்குள்ள அவர் போயிட்டாருன்னு சொன்ன உடனே அந்த மரணத்துடைய தன்மைகள் அவரிடம் செயல்பட ஆரம்பித்தது. அது எல்லாருக்குமே தெரியும். மரணத்தினுடைய தன்மைகள் என்னன்னு சொல்லி கவனிக்கும் பொழுது நமக்கு தெரியும். பிரசங்கில 9ஆம் அதிகாரத்துல 5 மற்றும் 10 இந்த வசனங்களை வாசிக்கும் பொழுது மிக மிக தெளிவாகவும் துல்லியமாகவும் அங்கே காமிக்கப்பட்டிருக்கும். ஒருவர் இந்த பாதாளத்துக்குள்ள மரணத்துக்குள்ள போறாங்க அப்படின்னா அங்கே செய்கை, வித்தை, அறிவு, ஞானம் எதுவுமே கிடையாது. அப்போ ஏறக்குறைய 3 நாட்கள் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒண்ணுமே இல்லாம டெட் கண்டிஷன்ல மரணத்துக்குள்ளாக இருந்தார். அவருடைய அந்த வல்லமை, அதிகாரம், ஞானம் எல்லாமே செயல்பட முடியாத நிலைமைக்குள்ளாக அது கொண்டு போகப்பட்டது. இப்படியாக அவர் இருந்தார்ன்றதான் வேதம் நமக்கு சொல்லக்கூடிய உண்மைன்னு சொல்லி காணிக்கிறோம். அப்படி அவர் இருக்கும் பொழுது அந்த மரணத்தினுடைய கட்டுகள்ல இருந்து அவரை வெளியே எடுக்கக்கூடிய அதிகாரம் அவரிடத்துல இல்லை. யாருக்கிட்ட இல்லைன்னா நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கிட்ட இல்லை. ஏன்னா he is dead no more அப்படின்னு பார்த்தோம். பட் எப்படி அவருக்கு மறுபடியும் கிடைச்சதுன்னு பார்த்தீங்கன்னா அவராக ஒன்றும் உயிர் தெழுந்து வரல. அவரை உயிர் தெழுப்பினது அவருக்கு உயிர் கொடுத்தவர் சர்வ வல்லமையுள்ள பிதாவாகிய தேவன் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். பாருங்க, உதாரணத்துக்கு அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்துல 24ஆம் வசனம் வாசிக்கும் பொழுது அங்க மிக மிக அருமையாகவும் தெளிவாகவும் சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்லி கவனிக்கிறோம். தேவன் அவருடைய மரண உபாதிகளின் கட்டை அவிழ்த்து அப்படின்னு சொல்லி அவரை எழுப்பினார் கூட பார்த்தீங்கன்னா நமக்கு அங்கே தெரியும்னு சொல்லி நம்ம கவனிக்கிறோம். சரிங்களா? அதே மாதிரி பாருங்க, அப்போஸ்தலர்ல 3ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம் வாசிக்கும் போது அங்கேயும் நமக்கு வந்து இந்த உண்மைகளை காமிக்கப்பட்டிருக்குன்னு கூட நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அப்போ தேவன் அவரை எழுப்பினான்றதையும் அந்த வசனத்தில் காமிக்கப்பட்டிருக்கு. எல்லாத்துக்கும் மேலாக பாருங்க, ரோமர் 10ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் வாசிக்கும் பொழுது ரொம்ப அருமையான உண்மைகளை அப்போஸ்தலனாகிய பவுல் அவர்களும் அங்கே பேசியிருப்பார்ன்றதை நம்ம கவனிக்க முடியும். என்னவென்றால், கர்த்தராகிய இயேசுவை நீ உன் வாயினாலே அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார். என்ன அர்த்தம்? அவரா ஏஞ்சிக்கல, தேவன் தான் எழுப்பினார்.
அப்ப நம்முடைய பாடத்தினுடைய கேள்வி என்ன? நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு சதா காலங்களிலும் அதிகாரம் இருந்ததா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இல்லை. ஏறக்குறைய 3 நாட்கள் அந்த அதிகாரங்கள் இல்லாமல் செயல்பட முடியாத நிலைமைக்குள்ளாக அவர் இருந்தார். ஸோ இப்படிப்பட்ட ஆண்டவரை பிதாகியன் எழுப்பினார். அந்த ஆண்டவரை விசுவாசிக்கிறவர்களுக்கு மட்டுமே எல்லா விதமான ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக கிடைக்கும்னு சொல்லி காமிச்சார். அப்போ நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து குறித்த அந்த உண்மைகளை மென்மேலும் தெரிந்து கொண்டு தேவனுடைய சித்தத்துக்கு கீழ்ப்படிய தேவன் தாமே கிருபை செய்வாராக. ஆமென்.